Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு ஆட்கடத்தல் நடந்ததாக சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவிட்டு இருக்கு. அது தொடர்பாக நீங்களும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தீங்க. என்ன ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுனா, ஓஷன் இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட அந்த டைரக்டர் எம்டியை கூப்பிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் செட்டில்மெண்ட் பண்ணதாக சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. உண்மை பின்னணி என்ன இந்த சம்பவத்துக்கு?
இந்த சம்பவம் எத்தனை எத்தனாம் தேதி வெளியே வருது?
நேற்று முன்தினம்.
முன்தினம் நான் ஆறாம் தேதி போட்டிருந்தேன் ட்விட்டு.
முன்தினம் ஆமாம்.
எக்ஸ்தலத்தில் நான் ஆறாம் தேதி போடும்போது அதை நான் என்ன சொல்லி குறிப்பிட்டிருந்தேன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ
நான் அந்த கண்டென்ட்டை முதல்ல சொ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஏன் அந்த ட்விட்டு முன்னாடி போட்டேன்றதையும் நான் சொல்கிறேன். அதாவது அந்த நிறுவனத்திற்கும் இன்னொரு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்குனருக்கும் உள்ள நடக்கிற சண்டை.
சண்டை.
சண்டை எங்கே வருதுன்னா ஏதோ அடிதடில் சண்டை கிடையாது, பணம் பரிமாற்றமான விஷயம், கையாடல் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏற்கனவே இந்த சம்பவங்கள் என்சிஎல்டியில் நடக்குது.
ஓகே
ஸோ இது வந்து நடந்திருந்தாலும் கூட அதனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அப்படின்லாம் ஒரு சம்பவம் இல்லை.
ஓகே
சட்டம் சட்ட அடிப்படையில் அவங்க ஃபார்ட்டி ஒன் சிஆர்பிசி கொடுத்து அந்த சம்மன் கொடுத்து தான் அவங்க அழைக்கிறாங்க. வரலன்ற பட்சம் இதுக்கு பின்னாடி ஒரு தலை பட்சத்துக்கு பின்னாடி என்னென்ன நடக்குது, அதுக்கு சில ஊடகங்கள் என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஊடகத்திற்கும் நான் பிறகு சொல்லக்கூடிய இன்னொரு நபருக்கும் வந்து என்ன இதில் தொடர்பு இருக்குன்னு நீ அங்கே வச்சே முடிவு பண்ணிங்க.
okay ஓகே
அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு சொல்ல வரேன். ஸோ இதுதான் சட்ட நடைமுறையை. அந்த விஷயத்தை யார் பண்ணுறான்னா ஐஓ கீழே இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, புரியுதுங்களா?
okay
இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, ஏசி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஏடிஎஸ்பி தான் அவர் முத்துவேல் பாண்டின்னு ஒருத்தரை சொல்கிறாங்க. ஸோ இது இதுக்கு பேர் தான் டிசி இருக்கிறாங்க, அதுக்கு மேலே வந்து ஜாயின்ட் கமிஷனர் இருக்காங்க, அதுக்கு மேலே தான் கமிஷனர் இருக்கிறாங்க.
commissioner
ஸோ இவ்வளோ பேர்கள் வந்து வந்து நேரடியாக கமிஷனர் நேராக போயிட்டு அவர் போய் உட்காந்துக்கிட்டு கீழே இருக்கிற கான்ஸ்டபுளையோ இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ பண்ண வேண்டிய வேலையோ கமிஷனர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் நல்லா தெளிவாக சொல்கிறேன். நான் காவல்துறை தவறு செய்தால் அதை தவறு ஆணித்தரமாக அழுத்தமாக எந்த விதத்துலையும் நான் வந்து யோசிக்காமல் சொ குற்றம் சாட்டுறேன். அதாவது குற்றம் நடைபெற்றால் கண்டிப்பாக குற்றம் தான். இன்றைக்கி நான் ஏதோ வந்து இந்த சம்மந்தப்பட்ட இந்த சஞ்சி சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் கமிஷனரை வந்து காப்பாற்றணுமோ இல்லை அது வந்து அவர் சப்போர்ட் பண்ணுற எண்ணம் நோக்கமோ எனக்கு கிடையாது. ஏன்னா அது பிறகு உள்ளுக்குள்ளேயே வரேன் நான் இந்த சம்பவத்தில். இது போன்ற முத்துவேல் பாண்டியன் என்கின்றது ஒரு ஏடிஎஸ்பி.
A D S P
ஏடிஎஸ்பிக்கு என்ன ஒர்க்குன்றது அங்கே தெரியும். அவர் சூப்பர்வைசிங் ஆஃபீஸர், அவர் போய் ஃபீல்டுக்கு போகிறவர் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இதில் இவங்க ஏதோ பெருசு பெருசாக பெருசு பெருசாக ஒரு மூட்டை கட்டை அதை பொய்யை பொய் மூட்டையை கட்டி எடுத்து வந்து மொத்தமாக டிப்பரில் கொண்டு வந்து கொட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இதுக்கு சம்பவமே. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காவல்துறை தவறு செய்தால் எப்போவும் எந்த நேரத்திலும் தயங்காமல் அடிச்சிருக்கேன். ஏன்னா இப்போ இதே சென்னை மாநகரத்துக்குள்ளே இது பின்புலம் ஒன்று விஷயம் கேட்டுக்குங்க. இந்த பின்புலம் யார், எந்த அதிகாரி அப்படின்னு முதல்ல தகவலை சொல்லணும். இது தமிழக முதலமைச்சருக்கு முதல்ல இதெல்லாம் கவனத்துக்கு வரவே மாட்டேங்கிறது தான் எனக்கு ஒரு வருத்தம். ஒரு ஆள் நான் வந்து குறை சொல்கிறதுக்காக இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்கள்.
இந்த உளவுத்துறையெல்லாம் ரிப்போர்ட் குடுக்கணும்ல முதலமைச்சருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டாரா? இல்ல உளவுத்துறை ரிப்போர்ட் குடுக்க மறுக்கிறாங்க.
இல்லைங்க, உளவுத்துறையை பொறுத்தவரையும் நான் தான் சொல்லிட்டேனுங்க, உதவாக்கிற துறையாக தான் உதவ உளவுத்துறை இருக்குது. ஏன்னா உளவுத்துறைக்கு பின்புலமாக யார் செயல்படுறாங்க அதான் சொன்னேன் இல்லையா. இன்றைக்கி நான் வந்து அதை நான் கடைசியாக கொண்டு வந்து உங்களுக்கு முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
அதனால தான் நான் அதை வந்து சொல்லாமல் சொல்கிறேன்.
சரி.
இப்போது நான் வந்து கடந்த ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த புத்தாண்டு நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன்.
ஓகே.
புத்தாண்டு நிகழ்ச்சி நடக்கிற ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு சம்பவம் நடந்திருக்கு. கடந்த ஒரு பதினாறு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சம்பவம், நான் வந்து இந்த ஸ்விம்மிங் பூலுன்ற விஷயம் வந்து அந்த தனியார் ஹோட்டல் சர்வேரா சவேரா ஹோட்டலில் எத்தனை பேர் இறந்தாங்கன்றதை கண்கூடாக நான் நேரடியாக களத்தில் இருந்து பார்த்தேன்.
ஆமா.
அதில் வந்து எத்தனை பேர் நல்லா காப்பாற்ற முடிஞ்சதும் பண்ணேன். இந்த சம்பவம் நடக்க போகுதுன்றதையும் தகவலை சொன்னேன் முன்னாடியே அன்னைக்கு.
ஓ!
அதே காவல்துறை வந்து ரொம்ப அசால்ட்டாக இருந்துட்டாங்க. இப்போது அதுக்கு பிறகு எத்தனை பிரச்சனைகள் ஒவ்வொரு புத்தாண்டுகளும், போன புத்தாண்டு வரையும் பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. சென்னை மாநகரத்தில் அவ்வளோ விஷயம் நடக்குது, புறநகர் பகுதியில் நடந்துட்டு இருந்தது.
இந்த ஆண்டு சிறப்பா நடந்தது.
இந்த ஆண்டை பொறுத்த வரையும் ஒரே ஒரு அசம்பாவம், சின்ன அசம்பாவம் கூட நடக்காமல் வெறும் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய இருபதாயிரம் கா காவல்துறையினர் வைத்துக்கிட்டு எப்படி நீங்கள் இத்தனை லட்சம் மக்களுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து அதில் ஒரு அசம்பாவம் கூட நடக்காமல் பார்த்துக்கிட்டதில் ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே இது வந்து பெருமையை சேர்த்ததை தவிர சென்னை மாநகரத்துக்கு மிகப்பெரிய பெருமை. அது மட்டும் இல்லை, இந்த பக்கம் ஆவடி, இந்த பக்கம் தாம்பரம், இந்த ஆவடியும் தாம்பரம் இருக்கக்கூடிய காவல் ஆணையர் வந்து அந்த உத்தரவின் பேரில் நீங்கள் நல்லா தெரியும், ஈசிஆர் ஓஎம்ஆரும் எவ்வளோ பெரிய விஷயம் நடக்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
நீங்கள் ஒவ்வொரு ஆண்டுகளுமே அங்கே தான் பல விஷயங்களை கூத்தும் கும்மாளமும் அடிச்சுக்கிட்டு அங்கே எங்கே எவ்வளோ ஆக்சிடெண்ட்டு, என்ன சம்பவம், ஒரு அசம்பாவிதம் இந்த ஜனவரி மாதம் அந்த பக்கத்தில் தாம்பரம் ஆணையத்துக்கு உட்பட்ட பகுதியில் எதாவது நடந்திருக்கா?
இல்ல அந்த மாரி எதுவும் பதிவாகல.
ஆவடி ஆணையத்துக்கு உட்பட்ட நடந்திருக்கா?
இல்ல.
இப்போது இந்த தாம்பரம் காவல் ஆணையர் வந்து அமுல்ராஜ் அவர்களும், ஆவடி காவல் ஆணையர் வந்து சங்கர் அவர்களும், அவருக்கு கீழே இருக்க பணியா பணியாற்றிக்கிட்ட அத்தனை நபர்களுக்குமே நம்ம வந்து பாராட்டு தெரிவிக்கணும்.
ஆ.
குறை சொன்னால் குறைய நம்ம வந்து ந சொல்லிகிட்டே இருப்போம், நிறையாக இருந்தால் நிறைய கண்டிப்பாக சொல்லியிருப்போம். ஏன் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு முழுக்கவே இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் எங்கேயும் நடக்கலைன்றது தான் உண்மையும் நடந்த சம்பவம். ஸோ அதில் நான் அதே சென்னை மாநகரத்துக்குள்ளேயே எங்கெங்கெல்லாம் இந்த சம்பவங்கள் நடந்த, இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் உள்ள சம்பவம் எங்கே நடந்துருக்குது அப்படின்னு நான் பல விஷயங்களை தெளிவாகவே
ஆனா சென்னைக்குள்ள இந்த சட்டவிரோத பார்கள்லாம் கட்டுக்குள்ள வந்திருக்குல்ல.
அது அதான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, வடபழனி ஏரியா, நான் ஏற்கனவே என்னுடைய எக்ஸ்தலத்தில் போட்டிருக்கேன்.
ஓகே.
இன்றைக்கி வரையும் அந்த இடத்துல மசாஜ் பார்லர்கள் இல்லீகலாக நடக்குது, அதில் விபச்சாரங்கள் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த சுரேஷ்ன்ற ஒரு உதவி ஆணையர் இருக்கார், வடபழனி உதவி ஆணையர். அவர் பகுதிக்குட்பட்ட அவர் பகுதிக்குட்பட்ட அத்தனை பகுதியிலுமே மசாஜ் பார்லர் மட்டுமல்ல, மூணு சீட்டுன்ற ஒரு முறைகேடாக நடக்கிற சம்பவம் நடக்குது, லாட்ரி சீட்டு நடக்குது அங்கே. ஸோ நான் வந்து அது எக்ஸ்தலத்தில் போடுறேன், அதுக்கான அதிகாரி அவன் வந்து இப்போ நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணால் கூட அந்த நேரத்துக்கு இவனே இன்ஃபார்ம் பண்ணிடுறான். ஸ்பெஷல் பார்ட்டி லாஸ்ட் டைம் வந்து சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு தெரியப்பட்டு உடனடியாக ஜாயின்ட் கமிஷனர் சிபி சக்கரவர்த்தி அவர்கள் வந்து ஸ்பெஷல் பார்ட்டி டீனருக்கு அனுப்பி டீனர் டிசி கிட்ட சொல்லி ஸ்பெஷல் பார்ட்டியை வச்சு அடித்தாங்க அதை.
ஓகே.
ஸோ அந்த உதவி காவல் ஆணையர் இன்றைக்கி வரையும் கட்ட பஞ்சாயத்து எம்எல்ஏ மேட்டர்லேயே நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜாவுடைய அயோக்கியத்தனம் இதெல்லாம் உடன்பாடாகவே நல்லா நடந்துட்டு இருக்குது.
இருக்கும்.
இப்போ அது மட்டும் இல்லை, மசாஜ் பார்லர் மட்டும் இல்லை, இந்த இது மட்டும் இல்லை, ஒயின் ஷாப்பில் கூட மாதம் இவனுக்கு இவ்வளோ பணம் தரணும்னு கே கே நகர் இன்ஸ்பெக்டரும் ஒரு வாங்குறாங்க அவர் உட்பட்ட பகுதியில். நான் பல இடங்களில் தவறு இருந்தால் தவறு தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த சம்பவம் நடந்துட்டு.
இன்றைக்கி நடந்துன்னு தான் இருக்குது.
ஓகே.
அது அது வேறு, இது வேறு. நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இதை நான் காவல்துறை அதிகாரிகள், காவல் ஆணையர் வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் களை எடுத்தே ஆகணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அடையாறில் இப்போ தான் சேர்ந்து ஒரு ஒரு வாரம் ஆகல ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், இந்த ஏற்கனவே நான் சேலையூரில் இருக்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன், அந்த முருகேசன் ஒரு ஏசி லஞ்ச ஒழிப்புத்துறையினால் கைது செய்யப்பட்ட ஒரு காவல் உதவி ஆணையர்.
ஓகே.
அவர் இன்ஸ்பெக்டர் ஆகும்போது எத்தனையோ வருஷம் வந்து பதவியிலே இல்லை. அவனை வந்து வேலையை விட்டு நீ பணி நீக்கம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே அப்படி லஞ்ச ஒழிப்புத்துறையில் வந்து மாட்டப்பட்ட அந்த ஏசி முருகேசன் அடையாறில் போட்டு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அவர் வந்த உடனே எங்கெங்கே என்னென்ன வருமானம் வருது, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ வந்து கலெக்ஷன் பண்ண முடியும்னு ஒரு காவல்துறை என்ற ஆணையர், உதவி ஆணையர் வந்து முருகேசன் என்ன செஞ்சுருக்கணும், இந்தந்த சம்பவங்கள்லாம் இங்கெங்கே எங்கெங்கெல்லாம் இல்லீகல் நடக்குது அதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லணும். அந்த ஆள் சேலையில் இருக்கும்போது அந்த வேலையாக பார்த்தாரு. இப்போ அடையாறு வந்த உடனே அதை ம வசூல் பண்ணுறதுக்கான தயங்கிட்டார். ஸோ இது போன்ற ஆட்களை சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்தாலும் சரி, டிஜிபியாக இருந்தாலும் உடனடியாக களை எடுத்து இது போன்றவர்கள் மீது ஒரு பனிஷ்மெண்ட் எடுத்து கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ இங்கே நம்ம இதையும் சொல்கிறோம், இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடியவர்கள் யார் யாருன்னு நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்ல வர கட்டத்துக்கு வந்துட்டேன். என்ன காரணம்னா, நான் பத்து நாளுக்கு ஆறாம் தேதி நான் சொல்லிட்டேன், இந்த காவல்துறை ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரை அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டு அந்த பதவிக்கு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் மும்முனையாக போட்டி போடுறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
யார் யார் அந்த காவல்துறை அதிகாரிகள்? பேரை சொல்ல முடியுமா?
இந்த உளவுத்துறையினுடைய முன்னாள் ஏடிஜிபியாக இருந்தார், என்னுடைய வழக்கில் அந்த போலி பாஸ்போர்ட் வழக்கில் வந்து ஒரு சமூக விரோதியான, இந்த ஆள் பொறுத்த சமூக விரோதி, புரியுதுங்களா, ஒரு குற்றவாளி, அதாவது வந்து போலி பாஸ்போர்ட் மட்டும் இல்லை, அதாவது சமூக விரோத கும்பலுடன் தொடர்புள்ள ஒரு நபர். இன்றைக்கி சென்னை மாநகரத்தில் எப்போவாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணி அங்கேருந்து முதலமைச்சர் தூக்கி அடிச்சிட்டாரு. அது தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைவு அவருடைய போட்டு எஃபெக்ட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லி அந்த மாதிரி ஆளை வச்சுக்க வேணாம், பேர் கெட்டு போயிடும். அந்த ஆள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்ஸ்பெக்டராக ஏசியாகவும் பணிபுரிவாங்க. அந்த டிஜிபிக்கு இதுவரையும் தூக்கிறதுக்கு இது கிடையாது, முடியல. புரியுதுங்களா? அவன் போட்ட ஆட்கள் இன்றைக்கி வரையும் ஓங்கிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவனுடைய களம் ஓங்கி இருக்குது. அந்த களத்தை பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்கன்னு நான் ஆறாம் தேதியே பேரோடவே நான் சொன்னேன் எங்கள் எக்ஸ் தளத்தில்.
ஓகே.
டேவிட்சன் தேவாசத்தை பொறுத்த வரையும் எப்படியாவது அந்த பதவி வெறி பிடிச்சிக்கிட்டு அங்கே ஏதாவது ஒரு கலவரம் நடக்குமா, பிரச்சனை நடக்குமா? ஏன் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு த இதில் இதில் சொல்லி ஆகணும். இன்னொரு தகவலை, விஜயகாந்த் சம்பவம் எவ்வளோ சாதுரியமாக கையாண்டாங்க சென்னை மாநகர காவல்துறை. ஒரு ஒரு சம்பவங்கள்லையும் நான் சொல்கிறேன், தவறு செய்தால் நான் எதுக்குமே இப்போ சொல்லப்பட்டேன், எதுக்குமே தப்பு செஞ்சால் நம்ம தட்டி கேட்குற ஆள் தான் நம்ம. அதனால் அவங்களை வந்து இது கொடுக்குறதில்ல. இது சட்ட ரீதியாக நடக்கப்பட்ட சம்பவம். அந்த கொடுத்தது வந்தது எல்லா விஷயம். ஆனால் அந்த அதுக்கு பின்புலமாக இருந்து டேவிட்சன் ஆசீர்வாதம்னு சொன்ன உடனே இதில் எத்தனை தொலைக்காட்சி வந்து இதை வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ பணம் பரிமாற்றம் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க ஒவ்வொரு நிறுவனத்துக்கும்? அதான் சொன்னேன், டேவிட்சன் தேவாசீர்வாதம் நீங்கள் இன்னும் ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சிட்ருக்க வரையும் தமிழக முதலமைச்சருக்கு களங்கத்தை மட்டும்தான் உருவாக்குவார். காவல்துறைக்கு ஒரு கரும்புள்ளி அவர். மாற்றியே ஆகணும். அந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் தூக்கி எங்கேயாவது இடத்துல போட்டு வைங்க, இந்த மண்டபம் போய் போட்டு வைங்க, அந்த ஆள் பாட்டு அவன் வேலை கிடப்பான், அங்கே போய் கிறிஸ்தவ வேலையை பார்ப்பான், ஃபாதிரியார் வேலையை பார்ப்பான். இது நமக்கு என்ன இருக்குங்க? அவனுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ஓகே.
ஏற்கனவே வந்து இப்படி போலி பாஸ்போர்ட்டில் பல்வேறு விதமான குற்றச்சாட்டு இன்னும் வரப்போகுது. இன்னும் ரெண்டு மூணு நாள் என்னோடய கேஸு நீதிமன்றத்துக்கு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த ஆள் மேலே போடப்பட்ட கேஸு. ஒரு குற்றவாளியை ஏன் இன்ன வரையும் அப்படியே வச்சுருக்கீங்க, ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சு வேலை பார்க்குறீங்க? தமிழக முதலமைச்சர் இந்த காவல்துறைக்கு, காவல்துறையில் நல்ல பணியை பணிபுரியக்கூடிய அதிகாரிகளை எப்படியாவது, அதுவும் குறிப்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மீது எப்படியாவது ஒரு விஷயத்தை பண்ணி சென்னை மாநகரத்தில் கலவரத்தை உருவாக்கி ஏதாவது கெட்ட பேரை உருவாக்கி எப்படியாவது வந்து அவருடைய பதவி எடுத்துடணும்னு நினைக்கிறாரு.
இல்ல அந்த கமிஷனர் ஆஃபீஸ்ல அந்த ஐம்பது கோடி ரூபாய் செட்டில்மெண்ட் பண்ணது உண்மையான விஷயம் தானா அது?
சார் நான் என்ன சொல்கிறேன், சில பேர் இருப்பாங்கங்க. ஒரு இப்போ காவல்துறையில் எங்கெங்க நடக்கிற சம்பவம் சொல்கிறேன். ஒரு பத்து பேர் ஏமாந்துடுறான் ஒருத்தங்கிட்ட, ஃப்ராடு பண்ணி ஏமாற்றிடுறாங்க ஒருத்தன். அப்போ அந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணுவான்னா, ஐயா எனக்கு வந்து காசை வாங்கி கொடுங்கய்யா, எனக்கு இல்லைன்னா வந்து இதுதான் ஜீவாதாரம், நான் மண்ணை விற்றேன், பூமியை விற்றேன், நகையை வச்சேன்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுவான். காவல்துறையில் வந்து முறையிடுவான். அப்போ நீங்கள் நீதிமன்றத்தில் போய் திருப்பி கொடுக்குறதுக்கும் சில நேரங்களில் அவனே என்ன சொல்லுவாங்க, சரி தெ தெரிஞ்சோ தெரியாமல் சில விஷயங்களை பண்ணியிருப்பான், ஏதோ வேணும்னா பணத்தை செட்டில் பண்ணுறப்பா உங்களுக்குள்ளே பேசி முடிச்சிக்கிங்க அப்படின்னா அது வந்து எல்லா பெரும்பாலும் நடக்கிற விஷயங்கள். இந்த கேகே நகர் இந்த போன்ற பகுதி வடபழனி உதவியான செய்கிற பகுதி மாதிரி வந்து கட்ட பஞ்சாயத்து செய்கிறது.
ஓகே.
அது வந்து நடைமுறையில் ஒருத்தனை கோர்ட்டுக்கு போய் அவன் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டியோ மற்ற விஷயங்களை போட்டு திருப்பி அந்த காசு எடுத்து வரதுக்குள்ளே இதெல்லாம் வந்து இவன் மாண்டுடுவான். யார் புகார் கொடுத்தனே மாண்டுடுவான்.
ஓ!
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி ஏதாவது செட்டில்மெண்ட் ஆயிருக்கா இல்லையான்றது நீ காவல்துறையிடம் விசாரித்து பாருங்கள்.
சரி.
ஆனால் இதில் முழுக்க முழுக்க சொல்கிறேன், டேவிட்சன் தேவாசீர்வாதத்துடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. அதை அதுக்காகத்தான் சில ஊடகங்களை கையில் வச்சு காசு லட்சக்கணக்கான ரூபாய் பணம் கொடுத்து வச்சுருக்காருங்க. அதை வச்சு தான் இவர் மூவ் பண்ணுறது காரணமே. நீங்கள் இன்னமும் அவர் யோகிய மகான்லாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு உண்மையாகவே உன் திறமைக்கு உன்னுடைய இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பதவி கிடைச்சதுன்னா சந்தோஷம். இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு ஆண்டுகளில் அவர் டிஜிபி ஆகான, இப்போ டிஜிபி அந்தஸ்தில் இருக்கார், இன்னும் டிஜிபி ஆக போகிறாரு. இதெல்லாம் எப்படிலாம் தடுக்க முடியும்? கடைசியும் நான் வந்து சொல்லியிருக்கிறேன், இவர் தே சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் வந்து பதவியேற்று ஆறு மாதம் கூட இன்னும் முடியவில்லை. அந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், அதுக்கு முன்னாடியே சொன்னேன், டேவிட்சன் தேவாசீர்வாதம் அந்த வழக்கு அப்போ தான் கடைசியாக என்னுடைய பாஸ்போர்ட் வழக்கில் இது பண்ணுறாங்க. தம்பி உதயநிதி ஸ்டாலின் தான் போயிட்டு இதுக்கான முயற்சியெல்லாம் தன் தந்தையிட்ட சொல்லி, அப்பா இது வந்து சரியாக வராது, இது மேலே நிறைய அலிகேஷன் இருக்குது, காவல்துறை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே தான் இவர் எடுத்துடுறாங்க அங்கேருந்து பதவியிலேருந்து.
உளவுத்துறை.
அது முழு பொறுப்பு எனக்கு சென்னை சாரும், ஓகேங்களா?
ஓ.
ஏன்னா நான் போட்ட வழக்கு அப்படி அந்த மாதிரி விஷயங்களை நான் அன்றைக்கே சொன்னேன். இந்த சென்னை மாநகர காவல் ஆணையத்துக்கு பதவிக்கு மு அப்படியே முட்டி மோதிட்டு இருக்காரு, பல பேரை இதனால் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாருன்னு நான் சொன்னேன். இதுவரையும் சந்தீப் ராய் ரத்தோர் மேலே பெருசாக எனக்கு தெரிஞ்ச ஒரு குற்றச்சாட்டும் இல்லைங்க.
எந்த புகாரும் கிடையாது.
அவர் வந்த இடங்கள்லேருந்து பாருங்களேன், ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. இவனை மாதிரி வந்து போலி பாஸ்போர்ட் மட்டும் இல்லை, சமூக விரோத கும்பலை வச்சுட்டு இவ போட்ட ஆட்டையை போட்டது கோடிக்கணக்கான ரூபாய் அவனோட அண்ணன் பையன் பேரில் காசு சம்பாதிச்சு வச்சுருக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நம்மளை குற்றச்சாட்டு இருக்குது. இது போன்ற ஆட்களை நீங்கள் அப்புறப்படுத்துறதை விட்டுட்டு, தமிழக முதல்வருக்கு நான் ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன், இந்த டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் உள்ள இந்த நாரத வேலை பார்க்குறது, நாரத வேலையாவது நல்லதில் முடியும், இவன் நாசமாக்குறதுக்கு முடிவு பண்ணுறான். தயவு செய்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை அப்புறப்படுத்தி வேறு எங்கேயாவது அவர் பதவிக்கு கொடுங்க. அங்கே எங்கேயா மாடுகள் மேய்க்க தான் லாக்கி இருந்தாலும் அதை தெரிஞ்சுட்டு போட்டோம்.